உலகில் எப்பொழுதும் பாதுகாப்பான ஒரு முதலீடாக பார்க்கப்படுவது தங்கம். இது சாமானிய மக்களுக்கு மட்டுமல்ல, அரசுகளும் கூட தங்கத்தை வாங்கி பாதுகாத்து வைக்கின்றன. நாட்டில் ஒரு அசாதாரணமான பொருளாதார சூழல் ஏற்படும் பொழுது இது உதவக்கூடும் என்ற நம்பிக்கையில் பல்வேறு நாடுகளும் தங்கத்தை வாங்கி இருப்பு வைக்கின்றன. அப்படி உலகிலேயே அதிக தங்கத்தை வாங்கி வைத்துள்ள முதல் பத்து நாடுகள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். முதலாவது அமெரிக்கா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்ச் மாத நிலவரத்தின் அடிப்படையில் உலகிலேயே அதிக தங்கத்தை இருப்பு வைத்திருக்கக்கூடிய ஒரு நாடு என்னவென்றால் அது அமெரிக்கா தான். அமெரிக்காவிடம் எட்டாயிரம் டன்கள் தங்கம் இருப்புள்ளது. சர்வதேச சந்தையில் ஏற்ற இறக்கங்கள் இருந்த போதிலும் அமெரிக்கா கடந்த மூன்று ஆண்டு காலமாக தன்னுடைய தங்க இருப்பில் எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வரவில்லை என்பது உலக தங்க கவுன்சில் வெளியிட்ட தரவுகளின் மூலம் தெரிய வந்திருக்கிறது. இரண்டாவது ஜெர்மனி இருக்கிறது. இந்த நாடு மூவாயிரத்தி முந்நூறு டன்கள் தங்கத்தை இருப்பு வைத்திருக்கிறது. அமெரிக்காவை ஒப்பிடும்போது இது அளவில் குறைவாக இருக்கிறது. கடந்த காலாண்டுடன் ஒப்பிடுகையில் ஜெர்மனியின் தங்க இருப்பு ச சற்றே குறைந்திருப்பதாக உலக கவு தங்க கவுன்சில் கூறுகிறது. மூன்றாவதாக இத்தாலி. இந்த நாடு ரெண்டாயிரத்தி ஐநூறு டன்கள் தங்கத்தை குவித்து வைத்துள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளாகவே இத்தாலியின் தங்க இருப்பு என்பது ஒரே அளவில் இருக்கிறது, ஏற்றமோ இறக்கமோ காணவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. நான்காவது பிரான்ஸ். இந்த பட்டியலில் நான்காம் இடத்தை பிடித்திருக்கும் நாடு பிரான்ஸ். இங்கு ரெண்டாயிரத்தி நானூறு டன்கள் தங்கம் கையிருப்பது கையிருப்பாக உள்ளது. கடந்த ஆண்டு காலாண்டுகளுடன் ஒப்பிடும்போது இது சற்றே குறைவு என்ற குறை சற்றே குறைவு என்று தங்க கவுன்சில் கூறுகிறது. ஐந்தாவது ரஷ்யா. பல்வேறு பொருளாதார நெருக்கடியில் சிக்கி இருக்கக்கூடிய ரஷ்யா பொருளாதார தடைகளுக்கு மத்தியில் சர்வதேச அளவில் தங்கம் இருப்பு வைத்திருக்கக்கூடிய நாடுகளின் பட்டியல் ஐந்தாவது இடத்தை தக்க வைத்திருக்கிறது. ரஷ்யாவை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி முந்நூறு டன்கள் தங்கத்தை கையிருப்பாக வைத்துள்ளது. ஆறாவதாக சீனா. அண்மை காலமாகவே சீனா அதிக அளவு தங்கத்தை வாங்கி குவித்து வைத்து வருகிறது. கடந்த மார்ச் மாதத்தில் மட்டும் சீனா மத்திய வங்கி ஐந்து டன்கள் தங்கத்தை வாங்கியிருப்பது குறிப்பிட வந்து தெரிய வந்திருக்கிறது. மொத்தமாக சீனாவிடம் ரெண்டாயிரத்தி இருநூறு டன்கள் தங்கம் இருக்கிறது. ஏழாவதாக சுவிட்சர்லாந்து. இந்த நாட்டில் ஆயிரம் டன் தங்கம் கையிருப்பாக உள்ளது. எட்டாவது ஜப்பான். இந்த நாட்டை பொறுத்தவரை எண்ணூறு டன்கள் தங்கத்தை கையிருப்பாக உள்ளது. இப்பொழுதுதான் இந்தியா வருகிறது. இந்தியாவின் இடம் நை ஒன்பது. இந்த பட்டியலில் இந்தியா ஒன்பதாவது இடத்தை பிடித்திருக்கிறது. இந்தியாவில் எண்ணூறு டன்கள் தங்கம் கையிருப்பு இருப்பதாக ரிசர்வ் வங்கி வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலாண்டுகளுடன் ஒப்பிடும்போது இது பதினெட்டு டன்கள் உயர்வாகும். பத்தாவது இடத்தில் நெதர்லாந்து. இந்த நாட்டில் இந்த பட்டியலில் பத்தாம் இடத்தில் நெதர்லாந்து இருக்கிறது. இங்கு ஆறா அறுநூறு டன்கள் தங்கம் கையிருப்பு இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.